அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் இருபதாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் இருபதாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்பொழுதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் மிகவும் அற்புதமாக இயற்றியுள்ளார் இந்த பாடலை. நேற்றைய பாடல்ல கண்ணனை எழுப்புனாங்க, அவர் எழுந்திருக்கல. நப்பின்னைய எழுப்பிவிட சொன்னாங்க, அப்பொழுதும் கண்ணனும் எழுந்திருக்கல, நப்பின்னையும் எழுந்திருக்கல. இன்றைய பாடல்லையும் கண்ணனையும் நப்பின்னையும் தான் எழுப்புறாங்க. கொஞ்சம் மாறுதலாக எங்களுக்கு மார்கழி நீராட இரண்டு பொருள் வேண்டும், அதை கண்ணனிடமிருந்து பெற்று தாருங்கள் என்று கேட்பதை போல இந்த பாடலை இயற்றியுள்ளார். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலழாய். இந்த இரண்டு வரிகள்ல திருமாலினுடைய பெருமையை சொல்லியிருக்காங்க. திருமால் எத்தகைய தன்மையை உடையவர்னா, தன்னுடைய பக்தர்களுக்கு ஏதேனும் ஒரு தேவை இருந்தால் அதை உடனே செய்து கொடுப்பவர் திருமால். விண்ணுலகத்தில் இருக்கின்ற முப்பத்தி மூன்று தேவர்களும் சரி, தேவாதி தேவர்களும் சரி, எவ்வளவு பேர் இருந்தாலும் திருமால் தன்னுடைய பக்தர்களுக்கு தேவையானதை தானே செய்து கொடுப்பவர் என்று ஆண்டாள் இங்க ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, செப்பமுடையாய், சொன்ன வாக்க தவறாதவர் திருமால். அவர் சொன்ன சொல்லிலிருந்து என்னைக்குமே தவறியதே கிடையாது. திரளுடையாய், மிகுந்த வலிமையை உடையவர், யாருக்கும் அஞ்சாதவர். செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. தனக்கு எதிரின்னு யாராவது வந்து நின்னாங்கன்னா அந்த எதிரியானவர் வியர்த்து போகும் அளவிற்கு அச்சத்தை உண்டாக்கக்கூடியவர் திருமால். துயிலழாய். இங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க? பக்தர்கள் வேண்டுவதை உடனே செய்து முடிப்பவர், சொன்ன சொல் தவறாதவர், வலிமை மிக நிறைந்த திருமாலே துயிலெழாய் என்று கண்ணபிரானை எழுப்புறாங்க. கண்ணபிரான் எழுந்திருக்கல. அடுத்து இப்ப யாருடைய உதவி அவங்களுக்கு வேணும்? நப்பின்னையுடைய உதவி வேணும். அடுத்து நப்பின்னைய வர்ணிச்சு எழுப்புறாங்க. செப்பண்ண மென்முளை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய். அழகான உருவத்தையும் சிவந்த உதடுகளையும் குறுகிய இடையையும் உடைய நப்பின்னையே திருவே, திருமாலுக்கு நிகரானவளே துயிலழாய். நப்பின்னையே நீங்க கொஞ்சம் எழுந்து கண்ணனை கொஞ்சம் எழுப்பி விடுங்க. ஏன்னா மார்கழி நோன்பு எடுப்பதற்கு எங்களுக்கு இரண்டு பொருட்கள் தேவைப்படுது. அந்த பொருளை கண்ணனிடம் இருந்து தான் நாங்க வாங்கணும், அதற்காக அவங்களை எழுப்பி விடுங்க என்று ஆண்டாள் நாச்சியார் நப்பின்னையிடம் வேண்டுகின்றார். இப்போ மார்கழி நோன்புக்கு தேவைப்படுகின்ற பொருளாக ஆண்டாள் நாச்சியார் கேட்பது உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்பொழுதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய். உக்கமும் அப்படின்னா விசிறி, தட்டொளியும் அப்படின்னா கண்ணாடி. இந்த பாவி நோன்பு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு விசிறியும் கண்ணாடியும் தேவைப்படுது, அதை கண்ணன் கிட்ட இருந்து எங்களுக்கு வாங்கி கொடுங்க என்று ஆண்டாள் நாச்சியார் கேக்குறாங்க. பாவை நோன்பு எடுப்பதற்கு ஏன் அவங்க கண்ணாடியும் விசிறியையும் கேட்கணும்? ஏதாவது ஒரு பொருளை கேட்டா அதை கொடுக்கறதுக்காக கண்ணன் என்ன பண்ணுவாரு, வருவார். இது ஒன்று. இந்த இரண்டு பொருள்களுக்குள்ள தன்மை என்னன்னா, விசிறி அது யாரு விசிறிக்கிறாங்களோ அவங்களுக்கு காத்து கொடுக்கும், யாருக்கு விசிறி விடுறாங்களோ அவங்களுக்கு காத்து கொடுக்கும். அதனால அந்த விசிறிக்கு ஏதாவது பயன் உண்டா? கிடையாது. கண்ணாடி தனக்கு முன் நிற்பவர்களுடைய உண்மையான உருவத்தை அப்படியே காட்டும். அதனால கண்ணாடிக்கு ஏதாவது ஒரு பலன் உண்டா? கிடையாது. தன்னை பயன்படுத்துபவர்களுக்கு பலனை கொடுப்பது விசிறியும் கண்ணாடியும். அதனால் தனக்கு எந்த ஒரு பலனையும் அது அனுபவித்துக் கொள்வது கிடையாது. இறைவனானவரும் பொது உடைமையாக இருக்கணுமா, எல்லாருக்கும் சொந்தமானவராக இருக்கணுமா. ஏன்னா நப்பின்னை வந்து இன்னும் கண்ணனை எழுப்பியே விடலை இல்லைங்களா? அதனால நப்பின்னைக்கு சொல்றாங்க, கண்ணன் உனக்கு மட்டும் பொதுவானவர் கிடையாது, அவர் எங்களுக்கும் தலைவனானவர். அவருடைய கருணையானது எங்களுக்கு வேண்டும், அவருடைய அன்பானது எங்களுக்கு வேண்டும். அதனால இந்த கண்ணாடியையும் விசிறியையும் ஓமையாக சொல்லி கண்ணன் பொதுவானவர், அவர் உனக்கு மட்டும் உரித்தானவர் கிடையாது. நாங்க மார்கழி நோன்பு எடுக்கிறோம், அவர் எங்களுக்கு பறை தருவதாக வாக்கு கொடுத்திருக்கார். அந்த பறையை வாங்குவதற்காக கண்ணனை நீங்கள் எழுப்பி விடுங்கள் என்று நப்பின்னை புரிந்து கொள்ளும் வண்ணம் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த பாடலின் மூலம் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்ல வருவது, மனிதர்களாகிய நாமும் பிறருக்கு பயன்படுகின்ற வகையில இருக்கணும், சுயநலமாக வாழக்கூடாது என்பதைத்தான். நாளை மற்றுமோர் திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.